Welcome to Sumathi Samayalarai. இன்றைக்கி என்னோடய சமையலில் நான் சின்ன வெங்காயம் சட்னி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். நான் சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்து தோல் எடுத்து நல்லா கழுவிட்டு பெரிய சைஸாக இருக்கிறதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டுமே ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நான் அடுப்பத்தை வச்சு பேன் ஒன்று வச்சுருக்கிறேன். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. முதல்ல காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு மிளகாய் எடுத்துருக்கிறேன். கலருக்காக ஒரே ஒரு காஷ்மீர் சில்லி எடுத்துருக்கிறேன். முதல்ல மிளகாய் வறுத்து எடுத்துடலாம். மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். பூண்டையுமே சேர்த்துட்றேன். கொஞ்சமாக புளி எடுத்துருக்கிறேன் பாருங்கள், அதையுமே சேர்த்துருங்க. இந்த ஆயிலில் நல்லா வதக்கி விடுங்க. ஆயிலையே நல்லா வெங்காயம் நல்லா சுருளை வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். அதுக்கு முன்னாடி நாம் காஞ்ச மிளகாயும் உப்பும் சேர்த்து ஜாரில் போட்டு ஒரு சுற்றி எடுத்துக்கலாங்க. நம்ம வெங்காயத்து கூட வந்து நாம் வந்து மிளகாய் போட்டால் அரைப்படாது. அதனால் முதல் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நாம் பாருங்கள், மிளகாய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைப்பட்டதுக்கு அப்புறமா இப்போ நாம் வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் அதே பேன் வச்சு நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி வச்சுருக்கிறேன். ஆயிலும் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். உளுந்து செவந்து வரட்டும். உளுந்து செவந்ததுமே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். பாருங்கள், ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துருங்க. இது ஆயிலையே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுருளை வந்த உடனே நம்ம இறக்கிடலாம்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்ச விழுதுமே நல்லா வதங்கி ஆயிலுமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்னி இட்லி தோசைகள்லாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இதை வேற ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சின்ன வெங்காயம் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சிறுதானியத்தில் நீங்கள் இட்லி தோசை ஊற்றுனீங்கன்னா அதுக்குமே இந்த சட்னி தொட்டு சாப்பிட நல்லா இருக்குங்க. நான் சிகப்பரிசி இட்லிக்கு தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ஒரு இடம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களை நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.